ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளி செய்த திருவாய்மொழி முதல் பத்து, நான்காம் திருவாய்மொழி நாலாவது பாசுரம். என் நீர்மை கண்டிரங்கி இது தகாது என்னாத என் நீல முகில் வண்ணர்க்கு என் சொல்லியான் சொல்லுகேனோ நன்னீர்மை இனி அவர்கண் தங்காது என்று ஒருவாய்ச் சொல் நன்னீல மகன்றில்காள் நல்குதிரோ நல்கீரோ. என் நீர்மை கண்டிரங்கி இது தகாது என்னாத என் நீல முகில் வண்ணர்க்கு என் சொல்லியான் சொல்லுகேனோ நன்னீர்மை இனி அவர்கண் தங்காது என்று உருவாய்ச் சொல் நன்னீல மகன்றில்காள் நல்கிதிரோ நல்கீரோ. மகன்றில்காள் அப்படின்னு ஒரு வித பறவை அது. அவங்கக்கிட்ட சொல்கிறார், நன்னீர் நீல கலரில் இருக்கும் போல இருக்கு, அழகிய நீல கலரில் இருக்கிற மகன்றில் பறவைகளே அப்படின்னு கூப்பிட்டு சொல்கிறான். என் நீர்மை கண்டிறங்கி இது தகாது என்னாது. என் நீர்மை, நீர்மைனா தன்மைன்னு புரிஞ்சுக்கணும். என்னுடைய நிலமை, என்னுடைய நிலைமை கண்டு இறங்கி இது தகாது, அடடே இது இப்படி இருக்கக்கூடாதே அப்படின்னு சொல்லலையாம் பெருமாள். என் நீர்மை கண்டிறங்கி இது தகாது என்னாத, இப்படி சொல்லாத. என் நீல முகில் வண்ணர்க்கு, நீலமுகில் வண்ணர்க்கு என்னுடைய நீலமேகத்தை போன்ற பெருமானுக்கு, நீலமேக வண்ணர்க்கு அப்படி சாதாரண அர்த்தம் பண்ணிக்கலாம். என் நீலமேக வண்ணர்க்கு என் சொல்லியான் சொல்லுகேனோ, நான் என்னத்தை சொல்கிறது சொல்லுங்கோ, என்ன எந்த விஷயத்தை சொல்லுவேன், என் என் சொல்லி நான் சொல்லுகேனோ, என் சொல்லுவேனோ கூட போகிறோம், என் சொல்லி யான் சொல்லுகேனோ, என்னத்தை திருப்பி திருப்பி சொல்கிறது அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். ஒன்றும் கஷ்டம் இல்லை. பொதுவாக நான் என்ன சொல்கிறதுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாம் இந்த காலத்தில். என் நீர்மை கண்டிறங்கி இது தகாது என்னாத என் நீலமுகில் வண்ணர்க்கு என் சொல்லியான் சொல்லுகேனோ நன்னீர்மை இனி அவர்கண் தங்காது. நன்னீர்மை நல்ல நிலைமை இனி அவற்றை இருக்காது. இவற்றன்னா தன்னை சொல்லிக்கிறான், அவர்கள் தங்காது. அந்த பெண்ணிடத்தில் இனிமேல் நல்ல நிலைமை இருக்காது. சாதாரணமாக அப்படியே அர்த்தம் பண்ணிக்கலாம். இனிமேல் உயிர் தங்காது சுவாமி, நன்னீர்மைங்கிறது உயிர்னே வச்சுக்கலாம். நன்னீர்மை இனி அவர்கண் தங்காது என்று உருவாய் சொல். இந்த இந்த ஒரு வார்த்தை அந்த பெண்ணிடம் இனிமேல் உயிர் தங்காது என்று ஒரு சொல், ஒரு வாய்ச்சொல், வாயால் சொல்லணும்னு வச்சுக்கோங்க, ஒரு வாய்ச்சொல். நன்னீல மகன்றில்காள், நல்ல நீல மகன்றில் பறவைகளே நல்குதீரோ நல்கீரோ. வெண்ணுல நல்குதீரோன்னா பெருமானிடம் இதை போய் சொல்வீர்களா, நல்கீரோ சொல்ல மாட்டீர்களா அப்படின்னு கேட்குறான். சொல்லுங்கன்னு சொல்லலாம் ஸ்ட்ரைட்டாக, சொல்லுவேளா சொல்ல மாட்டாளா அப்படின்னு என்ன தூது அனுப்புகிறாளோ தெரியல பராங்குச நாயகி. திருமங்கை இதெல்லாம் ரொம்ப ஸ்பெஷல். எங்கே போகணும், யார் அங்கே இருப்பா, அவகிட்ட என்னத்தை சொல்லணும்னு நேராக சொல்லிவிடுவார். ஒன்றும் சந்தேகம் சந்தேகமே பட மாட்டார். இந்த பறவைகள்லாம் அங்கே போகும் அப்படின்னு நம்பிக்கை அவருக்கு. இங்கே பராங்குச நாயகி கொஞ்சம் வித்தியாசமாக சொல்கிறோம். அர்த்தமாகுதுன்னு நினைக்கிறேன். படிக்கலாமா? என் நீர்மை கண்டிறங்கி இது தகாது என்னாத என் நீல முகில் வண்ணர்க்கு என் சொல்லியான் சொல்லுகேனோ நன்னீர்மை இனி அவர் கண் தங்காது என்று உருவாய்ச்சொல். நன்னீல மகன்றில்காள் நல்குதிரோ நல்கீரோ நல்குதிரோ நல் நல்கீரோ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.